இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மலையாள ஆக்டரான சங்கீத் பிரதாப் அவர்கள் சமீபத்தில் ரொம்பவே எமோஷ்னலாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை பற்றி தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மலையாளத்தில் பிரேமலு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த படத்தில் அமல் டேவிஸ் அப்படிங்கிற கதாபாத்திரம் சங்கீத் பிரதாப் அவர்கள் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தமிழ்நாட்டிலையுமே இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து சங்கீத் அவர்கள் அடுத்து ப்ரொமான்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு படத்தில் மேத்யூ தாமஸ் அவர்கள் கூட நடிச்சிட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு முக்கியமான சீன் கார்ல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல மேத்யூ தாமஸ் அவர்களுக்கு ஓரளவு பலத்த காயம் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் அமல் டேவிஸ் அப்படின்னு கூப்பிடப்பட்டிருந்த சங்கீத் அவர்களுக்கு பயங்கரமான அடிபட்டு இருந்திருக்கு. அவர் கிட்டத்தட்ட ரொம்பவே சீரியஸான ஒரு சுச்சுவேஷனில் தான் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாங்க. பிழைப்பாரா மாட்டாரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஐசியூல அவர் நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பல மாதங்கள் கழித்து இப்போ ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க ஒய்ஃபோட இருக்க மாதிரியான ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கு கீழே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம லைஃப்பில் அடுத்து எது எப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி எதிர்பாராமல் நடந்தது தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட். நான் ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு சீரியஸாக இருந்தேன், எவ்வளோ மோசமான சுச்சுவேஷனில் இருந்தேன் அப்படிங்கிறத பக்கத்தில் இருந்த நர்ஸு சொல்லி தான் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு நேரத்திலிருந்து நான் பிழைச்சி வரதுக்கு முக்கியமான காரணம் மருத்துவ உதவி. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னோட மனைவி. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் என் கூட இல்லை, எனக்கு நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நான் பிழைச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு செவிலியர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ அவரோட உடல்நிலை ஓரளவு ஓகே அப்படின்னும் இன்னும் ஒரு சில மாதங்கள் கட்டாயம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு கலந்துக்க போறாராமா. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அண்ட் டைரக்டரான பிரபுதேவா அவர்கள் சமீபத்தில் GOAT படத்தோட ப்ரமோஷன்ல இறங்கியிருக்காரு. சமீபத்தில் தான் அவர் Thalapathy Vijay அவர்கள் நடிப்பில் வெளியாக போகிற GOAT படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. Thalapathy Vijay அவர்கள் கூட ஒர்க் பண்ற கொலிக்கா நடிச்சிருக்காரு. இந்த ஒரு படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் இதில் நடிச்சவங்க எல்லாமே இப்போ ப்ரொமோஷன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ப்ரமோஷன் பண்ணும்போது பிரபுதேவா அவர்கள் குழந்தைங்க மீது அதிக பாசம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவர் ஏன் அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா, குழந்தைகள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது நம்மளோட குழந்தைகள் அப்படின்னா அவங்கள ரொம்ப கேர் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சுப்போம். அவங்களுக்கு ஏதாவது சின்ன விஷயம்னா கூட நம்மளால தாங்க முடியாது. அப்படி குழந்தைங்க மீது நம்ம அளவு கடந்த பாசம் வைக்கும் போது நம்மளால ஃப்ரீயாக இருக்க முடியாது. தொடர்ந்து அவங்கள பற்றி நினச்சிட்டே இருப்போம். நம்மளும் ஸ்ட்ரெஸ் ஆகி அவங்களையும் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அது ஒரு மாதிரி ரொம்பவே மோசமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், குழந்தைங்க மீது அளவு கடந்த பாசம் வைக்காதீங்க. அவங்கள பற்றி தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அது ஒரு மாதிரி டாக்ஸிக்காக மாறிடும். உங்களோட லைஃப்பை நீங்கள் வாழுங்க, அவங்களோட லைஃப்பை அவங்க நல்லபடியாகவே வாழ்வாங்க. இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸாக எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அதற்கு சமீபத்தில் விளக்கம் கொடுத்துருந்துருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.